உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய பாதுகாப்பு படையணியினுடைய தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோருவது சமூக நீதி அல்ல, அவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களாக தொடர்வதுதான் சமூக நீதி என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறார். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது எந்த அளவுக்கு தொழிலாளர் விரோத கருத்து என்பதை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பெரும் நகரங்களை தூய்மை செய்து அங்கு வாழுகிற மக்களை நோய்களிலிருந்து காப்பாற்றுகிற ஒரு பெரும் பணியை செய்பவர்கள் தூய்மை பணியாளர்கள். மனித கழிவுகள், சாக்கடைகள், விஷ வாயுக்கள் என்று அத்தனை விதமான நோய்களுக்கு முன்னால் தங்களை நிறுத்தி கொண்டு இந்த மக்கள் நிம்மதியாக நோய் நொடி இன்றி வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு போர்க்களத்திலே நிற்பது போல நோய்க்களத்தில் நின்று போராடுகிற போராளிகள் தான் இந்த தூய்மை பணியாளர்கள். அவர்களுக்கு இப்படி கடுமையாக ஒரு தூய்மை இல்லாத பகுதிகளில், நோய்கள் எளிதாக தாக்கக்கூடிய இடங்களில் விஷ வாயுக்கள் தாக்கி மரணம் நிகழுகிற ஆபத்தான சூழலில் வேலை செய்கிற இந்த தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை இந்த அரசுகள் கொடுக்கப்படவில்லை என்பதை தவிர இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற நலத்திட்டங்களும் அவர்களுக்கு இல்லை. ஒரு ஒப்பந்த தொழிலாளி அவன் வேலை செய்து கொண்டிருக்கிற போது இறந்து போனாலும் கூட அவனுக்கு இழப்பீடு கிடையாது. ஒரு ஒப்பந்த தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்கிற தொழிலாளி நோய்வாய்ப்பட்டால் அதற்கான காப்பீடுகள் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகத்துக்கு ஆசிரியர்கள் எவ்வளவு முக்கியமோ, மருத்துவர்கள் எவ்வளவு முக்கியமோ, காவல்துறையினர் எவ்வளவு முக்கியமோ, அவ்வளவு முக்கியமானவர்கள் தூய்மை பணியாளர்கள். ஒரு அரசு அலுவலருக்கு என்னென்னலாம் சலுகைகளை அரசு கொடுக்குதோ எப்படி ஊதியம் அரசு அலுவலர்களுக்கு கொடுக்குதோ அப்படி எல்லா சலுகைகளையும் கொடுக்கப்பட வேண்டியவர்கள் தூய்மை பணியாளர்கள். அதுதான் உண்மையான சமூக நீதி. ஆனால் இன்றைக்கு அதுபோல அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியோட உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, நீங்கள் ராம்கி நிறுவனத்தோடு இணைந்து பணியாற்றுங்கள் என்று தமிழக அரசு அறிவிக்கிறது. எந்த துணிச்சல்ல அதை அறிவிக்குது? ஏனென்றால் அவர்கள் ஒப்பந்த பணியாளர்கள். எப்ப வேணுமானாலும் அவர்களை வேலையிலிருந்து நீக்கலாம், எந்த முடிவை வேணாலும் எடுக்கலாம். அந்த காலத்துல வந்து அடிமை முறை இருக்கும். ஒரு பெரிய முதலாளி இருந்தாரு அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட நூறு அடிமைகள், ஆயிரம் அடிமைகள், ஐநூறு அடிமைகள் என்று இருப்பார்கள். அந்த அடிமைகளை எப்ப வேணாலும் அவரு யாருக்கு வேணாலும் விற்கலாம். அதை அடிமைகள்கிட்ட கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு பத்து அடிமைகளை பிடித்து இந்த நீ வந்து கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி இன்னொரு முதலாளிகிட்ட கொடுத்துடலாம். அவன் மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் விற்கப்பட்டு விட்டால் அவன் வாங்கின முதலாளியோடு போகணும். அழுதுகிட்டு கதறி கண்ணீர் வடிச்சிட்டு போவான். அதே மாதிரி அடிமைகளாக இந்த தூய்மை பணியாளர்களை தமிழக அரசு நடத்துது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக துயரமான ஒரு செய்தி. மேயர் அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க என்னன்னு, ராம்கி நிறுவனத்தோடு நீங்கள் அடிமைகளாக சென்றால் என்னென்னலாம் உங்களுக்கு நலன் கிடைக்கும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இந்த மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, நாங்கள் நல்லா தானே வேலை செஞ்சிட்டு இருந்தோம், என்யூஎல்எம்மோடு நாங்கள் பணி செய்கிற போது நாங்கள் சிறப்பாக தானே செய்து கொண்டிருந்தோம், ஏதாவது குறை வச்சோமா? ராம்கி நிறுவனம் உங்களிடம் இந்த கான்ட்ராக்டை வாங்குற போது எங்களிடம் நாலாயிரம் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்களே, அது யாரை சொன்னார்கள்? எங்களை தானே சொன்னாங்க. அப்ப நாங்க இத்தனை நாள் உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தோம், என்னைக்கு நாங்க ராம்கி தொழில் நிறுவனத்துக்கு நாங்கள் மாற்றப்பட்டோம் அப்படிங்கிற கேள்வியை அந்த மக்கள் முன்வைக்கிறார்கள். இந்த நிலையில தான் மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க, இவர்கள் தொழில் நிரந்தரம் கேட்பது, எங்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுங்கள் என்று சொல்லுவது ஏற்புடையது அல்ல. ஏன் அப்படின்னு சொன்னா இது பரம்பரை தொழிலாக மாறிவிடும். இதைதான் ஐயா அதிகமானவர்களும் சொல்றாங்க. தூய்மை பணி என்பது பெரும்பாலும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை நீங்கள் பணி நிரந்தரம் செய்துவிட்டால் அவருடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் குலத்தொழில் போல இந்த தொழிலை செய்ய வேண்டிய தேவையும் அவசியமும் ஏற்பட்டுவிடும். ஆகவே அது சமூக நீதி அல்ல. அவர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றாமல் அவர்களை ஒப்பந்த பணியாளர்களாக நீங்கள் வைத்திருப்பதன் மூலம்தான் சமூக நீதி நிலைநாட்டப்படும் என்று அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. எப்படி அண்ணா நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஒப்பந்த தொழிலாளர்களா வேலை செய்யறவர்களுடைய நிலைமை என்ன? சொந்த வீடு கிடையாது, மருத்துவ காப்பீடு கிடையாது, இழந்தால் அவங்க செத்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த இழப்பீடும் கிடையாது, வருமானம் ரொம்ப ரொம்ப குறைச்சு, இஎஸ்ஐ அவங்களுக்கு கிடைக்குதா இல்ல, பிஎஃப் அவங்களுக்கு கிடைக்குதா இல்ல, பணி நிரந்தரமும் இல்லை அப்படின்னு சொன்னா, அப்போ ஒரு பொருளாதார விடுதலை இல்லாமல் தங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க முடியாமல் மீண்டும் அவர்கள் இந்த தொழிலுக்கு தான் வரணுங்கிற நிலை அவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கும் போதுதானே ஏற்படும். இதுவே அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, அவர்களுக்கு அரசு நிர்ணயம் செய்திருக்கக்கூடிய சம்பளம் கிடைக்கும். தொழிலாளர் சட்டம் எந்த சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ அந்த சம்பளம் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு பொருளாதார விடுதலை அவர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி உருவாகும். அடுத்த தலைமுறை பிள்ளைகளை கல்வி கற்க வைப்பார்கள். அவங்க எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு, பிஇ படிச்சு முடிச்சுட்டு, டாக்டர் படிச்சு முடிச்சுட்டு, பிஎஸ்சி எம்எஸ்சின்னு படிச்சு முடிச்சுட்டு இந்த தொழிலுக்கு வந்துருவாங்களா அண்ணன் திருமாவளவன் அவர்களை? நான் கேட்கிறேன். அவர்கள் குலத்தொழில் எங்களுக்கு இது, அதனால நாங்க இங்க வந்துருவோம் அப்படின்னு வந்துருவாங்களா? ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிற போது அவர்களுக்கு அடிப்படையிலேயே பொருளாதார விடுதலை இல்லை. பொருளாதார விடுதலை இல்லாத போது தங்களுடைய பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பார்கள்? அரசு அலுவலர்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் இவர்களுக்கு கிடைக்கின்ற போதுதான் அந்த பொருளாதார விடுதலை என்பது ஏற்படும். பணி நிரந்தரம் செய்யப்படும் போதுதான் உழைப்பு சுரண்டல் தடுக்கப்படும். அதை நீங்க வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இதே ராஜீவ்காந்தி மருத்துவமனையில ஆயிரம் பேர் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருப்பதாக ஒவ்வொரு நாளும் அட்டண்டன்ஸ் போடுறான். ஆனால் பணியில் இருப்பது நானூத்தி ஐம்பது பேரோ ஐநூறு பேரோ தான் இருக்கிறான். சரி, ஆயிரம் பேர் செய்கிற வேலைகளை இந்த நானூத்தி ஐம்பது பேர் ஐநூறு பேரை வைத்து அதிக நேரம் இவர்களை வேலை செய்ய வைத்து ஷிப்ட் கணக்குல அவங்களை வேலை செய்ய வச்சு கொள்ளை அடிக்கிறார்கள், உழைப்பை சுரண்டுகிறார்கள். நீங்க பணி நிரந்தரப்படுத்துகிற போது அந்த உழைப்பு சுரண்டல் தடுத்து நிறுத்தப்படும். பணி நிரந்தரப்படுத்தப்படுகிற போது அவளுக்கு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் சட்டப்படி அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களுக்கு ஒரு இந்த ஆபத்தான சூழலில் வேலை செய்கிற இந்த கழிவுகளோடு, கழிவுகள் என்று சொன்னாவே அது நோய் கிருமிகளோடு தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் காப்பீடுகள் மூலமாக அவர்களை காப்பாற்ற முடியும். வேலையில் இருக்கிற போது ஒருத்தர் வந்து விஷ வாயு தாக்கி இறந்து போய்விட்டார், அல்லது ஏதேனும் ஒரு ஒரு நோய் தொற்றில் அவர் வந்து மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு உரிய இழப்பீடுகள் இன்சூரன்ஸ் மூலமாக அவருக்கு பெற்றுத்தர முடியும். இதெல்லாம் தானே நியாயமானது. இதை அவர்கள் அடைந்தால் தானே அவர்கள் பொருளாதார விடுதலை அடைவார்கள். இதை அவர்கள் அடைந்தால் தானே அவர்களுடைய பிள்ளைகள் கல்வி கற்று அடுத்த நிலைக்கு உயர்வார்கள். இன்னைக்கு கொடுக்கிற இந்த காசு, இந்த ராம்கி நிறுவனம் இன்றைக்கு வந்து இருபத்தி இரண்டாயிரம் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவர்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எங்களுக்கு வேலை வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஒப்பந்த தொழிலாளர்களாக என்றைக்காவது ஒரு நாள் தங்களை பணி நிரந்தரம் செய்வார்கள் என்று உழைத்து கொண்டிருந்த மக்களுக்கு வயதே ஆகாதா? நான் கேட்கிறேன். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, நீங்கள் பேசுவதில் ஏதேனும் நியாயம் இருக்கிறதா? திமுகவுக்கு சொம்பு தூக்கணும் அப்படிங்கிறது தவிர உங்கள் பேச்சில் ஏதேனும் ஒரு நியாயம் இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நாற்பது வயசுக்கு மேல எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகிற ராம்கி நிறுவனத்திடம் நீங்க என்னைக்காவது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கீங்களா? அது குறித்து அரசுக்கு ஏதேனும் அழுத்தம் கொடுத்திருக்கீங்களா? நான் கேட்கிறேன். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இருபத்தஞ்சு வயசுல வேலைக்கு வந்த ஒருத்தர் இந்த பதினாறு வருடங்கள் அங்க வந்து வேலை செஞ்சு நாற்பது வயசு, நாற்பத்தொன்னு, நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுன்னா ராம்கி நிறுவனம் வேண்டாம் என்று சொன்னால் அவர்கள் எந்த வேலைக்கு போவாங்க? அவர்களுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? அரசு என்ன உத்தரவாதத்தை கொடுக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆகவே பணி நிரந்தரம் தான் சமூக நீதி. பணி நிரந்தரம் என்பது பொருளாதார விடுதலையை ஏற்படுத்தும். பணி நிரந்தரம் என்பது அடுத்த தலைமுறை பிள்ளைகளினுடைய முன்னேற்றத்திற்கு, அவர்களுடைய கல்விக்கு வழிவகுக்கும். பணி நிரந்தரம் என்பது துப்புரவு தொழிலாளர்களினுடைய நோய் நொடிகளில் இருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கான காப்பீட்டுகளை உறுதி செய்யும். பணி நிரந்தரம் என்பது தொழில் செய்து கொண்டிருக்கும் போதே இறந்து போனவர்களுக்கான அந்த இழப்பீட்டை உறுதி செய்யும். ஆகவே பணி நிரந்தரம் தான் துப்புரவு தொழிலாளர்களுக்கான உண்மையான நீதியாக இருக்க முடியும். நான் என்ன கேட்கிறேன், தொழிலாளர் சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு தொழிலாளி ஒப்பந்த தொழிலாளராக இருநூறு நாட்கள் தொடர்ந்து வேலை செய்தாலே அவரை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற சட்டம் இருக்குதே, அந்த சட்டத்தை தூக்கி குப்பையில போட்டது யாருன்னு நான் கேட்கிறேன். உங்களை போன்ற அரசியல்வாதிகள் அரசியல் அடிமைகளாக நீங்கள் இருப்பதால், அரசு சொல்லுவதை அப்படியே ஏற்கிறவர்களாக நீங்கள் இருப்பதால், தொழிலாளிகள் பக்கம் நீங்க நிக்காம இருக்கிறதுனால இந்த தொழில், இந்த அரசு அந்த உழைக்கிற எளிய மக்களின் உழைப்பை சுரண்டுவதை நீங்கள் ஏற்று இன்றைக்கு அவர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்க கூடாது அப்படின்னு நீங்க வந்து சொல்றீங்க. பணி நிரந்தரம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா இந்த சொற்ப பணத்துக்கு அவர்கள் பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பாங்க, எப்படி வீட்டு வாடகை கொடுப்பாங்க, எப்படி அவங்க வந்து வாழ்வாங்க? நான் கேட்கிறேன், உங்களால் சென்னை போன்ற ஒரு பெருநகரத்தில் வெறும் பதினாறாயிரம் ரூபாய் பனிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சுக்கிட்டு உங்களால் வாழ முடியுமா? பிள்ளைகளை பெரும் படிப்புகள் படிக்க வைக்க முடியுமா? நான் கேட்கிறேன். அப்ப சிந்திக்கிற போது ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், மதிநுட்பத்தோடு சிந்திக்க வேண்டும். அரசியல் அடிமைகளாக நாம் சிந்திக்க கூடாது. இத்தனை ஆண்டு காலமாக நாம் அரசியல் அடிமைகளாக இருந்தோம், ஓட்டு போடுற மிஷினா இருந்தோம். அந்த அரசுகள் நம்மளை அடிமைகளாக பயன்படுத்தி பயன்படுத்தி தான் நம் மூளையை சலவை செய்து வச்சிருக்கு. இன்னைக்கெல்லாம் சென்னையில் இருந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களை எல்லாம் கண்ணகி நகருக்கு தூக்கி வீசிட்டீங்க, கல்குட்டைக்கு தூக்கி வீசிட்டீங்க. இப்ப அவர்கள் தூய்மை பணி செய்யணும் அப்படின்னு சொன்னா எங்க வர வேண்டியிருக்கு? அவங்க வந்து நகரத்துக்கு வர வேண்டியிருக்கு. எங்கேயோ இருந்து அவர்கள் வேலைக்கு டெய்லி வந்து இந்த வேலையை வந்து செய்ய வேண்டியிருக்கு. அப்படியான நெருக்கடியை இந்த மாநில அரசுகள் பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஆகவே பணி நிரந்தரப்படுத்துவது என்பது அவர்களுடைய தொழிலை பரம்பரை தொழிலாக மாற்றுவது அல்ல. அப்படி வந்து நீங்க சிந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது தவறு, அது வந்து ஏற்புடையது இல்லை. பணி நிரந்தரம் தான் அவர்களை உழைப்பு சுரண்டலில் இருந்து காப்பாற்றும். பணி நிரந்தரம் தான் அவர்களுக்கு காப்பீட்டு திட்டங்களை உறுதிப்படுத்தி கொடுக்கும். பணி நிரந்தரம் தான் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவன் ஏங்க இங்க வரப்போறான்? தூய்மை தொழிலை பண்றதுக்கு ஏன் வரப்போறான்? நான் கேட்கிறேன், சொல்லுங்க பாப்போம். அதனால தயவு கூர்ந்து திமுக கூட்டணியில் முன்களத்தில் நிற்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்று பேசாமல் தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக தூய்மை தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேச வேண்டும். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ஹோல்சேல் மளிகை வியாபாரம் செய்கிற ஒரு அம்மா, மதிப்புக்குரிய தேன்மொழி அவர்கள், அவங்க வந்து அந்த ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி மளிகை வியாபாரம் பண்றதுக்காக நடந்து போயிருக்காங்க. அதாவது அதை அதை நடந்து அதுல போக முடியாததுனால அவங்களுக்கு வந்து பல லட்சம் ரூபா வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கு. அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஓடி போய் நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த மாதிரி ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராடுறதுனால எனக்கு வந்து பல லட்சம் ரூபாய் மளிகை வியாபாரம் வந்து கெட்டு போச்சு, அதனால அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். ஏன்னா நான் அந்த வழியில தான் நடந்து போவேன் வியாபாரம் பண்றதுக்கு, கூடைய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு மளிகை மளிகை சாமான் மளிகை சாமான் அப்படின்னு நான் கூவிட்டு போவேன், அதுக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு அந்த அம்மா வழக்கு தொடுத்திருக்கு. அதுக்கு வாதாடுறதுக்கு ஒரு வழக்கறிஞர் வச்சிருக்கு, ராகவாச்சாரி. அவருக்கு வந்து ஒரு இயரிங் வா வாதாடுறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய். பாவம் ஏழையா இருக்கிற அந்த அம்மா தேன்மொழி அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து அவரை வந்து வாதாட வச்சிருக்கு. அதை நீதிபதியும் அந்த வாதத்தை கேட்டுட்டு, இவ்வளவு பெரிய மளிகை வியாபாரி தலையில தூக்கி வச்சு ஹோல்சேல் வியாபாரம் பண்ற அந்த அம்மாவோட வியாபாரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அவங்கள உடனடியா அப்புறப்படுத்தணும்னு சொல்லிடுச்சு. நீதிமன்றம் அப்புறப்படுத்தணும்னு சொல்லிடுச்சுன்னு வைங்க, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணும்? பாவம், நீதிமன்றத்தை மதிக்கிற தமிழ்நாடு அரசு ஏதாவது சொல்ல முடியுமா? ஒன்னும் சொல்ல முடியாது. அது என்ன செய்யும்? தான் கையில இருக்கக்கூடிய அடியாட்கள், அதாவது காவல்துறையினரை வச்சு அந்த மக்களை இரவோடு இரவாக அடித்து துன்புறுத்தி சேலையை பிடிச்சி இழுத்து மார்பகங்களை கசக்கி எவ்வளவு இழிவு செய்ய முடியுமோ அவ்வளவு இழிவு செய்து அந்த மக்களுக்காக பேச வந்த வழக்கறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்களை எல்லாம் அடிச்சு உதைச்சு தூக்கி கொண்டு போய் வச்சு இழிவா அவங்களெல்லாம் கேவலமா பேசி இத்தனை கொடுமைகள் நடந்து கொண்டிருந்த போது மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் எங்க இருந்தாரு அப்படிங்கிற கேள்வி நமக்கு இன்னைக்கு வருது. அரசின் கோரிக்கையை முன்வைத்து துப்புரவு தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்தக் கூடாது, திமுக அரசு என்ன நிலைப்பாட்டை இன்றைக்கு எடுத்திருக்கிறதோ அந்த நிலைப்பாடுதான் சமூக நீதி என்று பேசுகிற அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தேன்மொழி அவர்கள் வழக்கு தொடுத்த போது எங்கே இருந்தார்? நீதிமன்றம் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்ன போது அந்த தொழிலாளிகளோடு நின்றாரா அவர்? அந்த தொழிலாளர்கள் அடித்து துவைக்கப்பட்ட போது, அவர்கள் கடும் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட போது, சமூக செயற்பாட்டாளர்கள் அவர்களுக்கு ஆதரவாக நின்றவர்களை எல்லாம் இரவோடு இரவாக கைது செய்து பெண்கள் என்று கூட பார்க்காமல் கையை உடைத்த போது, மண்டையை உடைத்து ரத்தம் சிந்திய போது மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார் என்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்ப திமுகவுக்காக நீங்க முன்கள போராளியா நிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு திமுகவின் குரலாக அந்த அப்பாவி உழைக்கும் மக்கள், அந்த தூய்மை பணியை செய்கிற அந்த மக்கள் பணி நிரந்தரப்படுத்தப்படக்கூடாது. ஏனென்றால் பணி நிரம் நிரந்தரப்படுத்தினா அரசினுடைய அந்த சம்பள படி என்பது அடிப்படையில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்று ஆகிவிடும். எனவே அவர்களுக்கு பொருளாதார விடுதலை வந்துவிடும். பொருளாதார விடுதலை வந்தால் அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து விடுவார்கள். அப்படி பிள்ளைகள் படித்தால் இந்த தொழிலுக்கு திரும்ப வரமாட்டார்கள். அதனால இவர்களை இதே தொழிலில் நிரந்தரப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்காதீங்கன்னு சொல்றீங்களா மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களை? சிந்தித்து பாருங்க.
பெரும் பிழையா பேசுறீங்க நீங்க, ரொம்ப தப்பா கருத்தை முன்வைக்கிறீங்க. இது ஏற்புடையது இல்ல. எதிர்கால சந்ததி உங்களை குற்றம் சொல்லும். பெரும் வரையா வரலாற்று பிழையாக இது மாறிவிடும். அப்பாவி மக்கள், வாயில்லா மக்கள், குரலற்றவர்களின் குரலாக பேச வந்த அரசியல்வாதி நீங்க. ஆண்டைகளுக்கும் பண்ணையார்களுக்கும் அரச பரம்பரைக்கும் இணையான திமுகவுக்கு நீங்க போய் அவர்களுடைய குரலாக இருப்பது ஏற்புடையது அல்ல. மாநில அரசு செய்கிற தவறுகளை எல்லாம் மூடி மறைக்கிற பணியை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த மூன்று நாளையில எத்தனை தடவை மாத்தி மாத்தி பேசுவார். முதல்ல பணி நிரந்தரம் வேணுங்கிறாரு, அதுக்கப்புறம் பணி நிரந்தரம் வேண்டாம், அது இல்ல சமூக நீதி அப்படிங்கிறாரு. எதுக்கு இந்த குழப்பம் என்று மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன். உங்களுடைய கருத்தை உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் தோழர் சண்முகம் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார். ஏன்னா அவர் தொழிலாளி பக்கம் நிற்கிறார், ஏன்னா அவர் உழைப்பாளியின் பக்கம் இருந்து சிந்திக்கிறார். நீங்க எந்த இடத்துல தொழிலாளர்கள் பக்கம் நின்று சிந்திப்பதை, உழைப்பாளிகள் பக்கம் நின்று சிந்திப்பதை நீங்கள் மறந்தீர்கள். திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்கிற பொறுப்பில் நீங்கள் இருப்பதால் தொழிலாளர்களை காப்பாற்ற தவறிவிட்டீர்களா என்கிற கேள்வி எங்களுக்கு வந்து எழுது. ஏதேனும் ஒரு நிலைப்பாட்டை நீங்க முன்னெடுங்க. அந்த நிலைப்பாட்டை பேப்பர் எடுத்து எழுதி பாருங்க. இது பணி நிரந்தரப்படுத்தினா என்னெல்லாம் நடக்கும், நிரந்தரப்படுத்தலைன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ரெண்டு பக்கம் வந்து நீங்க எழுதி பாருங்க. அந்த அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு நாம் ஒருபோதும் துரோகம் செய்யக்கூடாது. ஏனென்று சொன்னால் நம்மை நோய் நொடியிலிருந்து காப்பாற்றுகிற தூய்மை பணியை செய்கிறவர்கள், அவர்களுக்கு நாம் என்றைக்குமே வந்து துரோகம் செய்யக்கூடாது. திமுக அரசுக்கு, திமுக தலைமைக்கு நீங்கள் முன்னெடுத்து சொல்ல வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.